அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பங்குனி மாதத்தில் என்னென்ன கோவில்களை என்னென்ன வழிபாடு சிறப்பாக நடைபெறும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் ஒரு கோவில் தான் உப்பிலியப்பன் கோவில். உங்களுக்கு என்னென்ன தேவையோ, உங்கள் வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ, உங்கள் குடும்பத்துக்கு என்னென்ன தேவையோ அவற்றையெல்லாம் வழங்கி அருள் வரும் வரம் தருவது தான் நம்ம கோவில் உப்பிலியப்பர் கோவில். இந்த கோவில் பற்றிய ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் இந்த வீடியோவில் குறிப்பிட்டிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலையும் பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணத்துக்கு அருகே உள்ள திருநாகேஸ்வர உப்பிலியப்பன் கோவில் பார்த்தோம்னா 108 திவ்ய தேச தலங்களை ஒன்றாக சொல்லப்படுது. இத்தலம் பார்த்தோம்னா நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், பொய்கையாழ்வார், பேயாழ்வாரால் மங்கள சாசனம் செய்யப்பட்ட கோவில்னு சொல்லலாம். பல்வேறு சிறப்புகள் வாய்ந்த இக்கோவிலில் ஆண்டுதோறுமே பார்த்தோம்னா பங்குனி பெருவிழா 12 நாட்களும் சிறப்பாக நடைபெறும். அதன்படி தான் இந்த ஆண்டுக்கான விழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியிருக்குதாம். முன்னதாக பார்த்தோம்னா உற்சவர் பூமாதேவி உடனாய பொன்னப்பர் சிறப்பு அலங்காரத்தில் கொடிமரம் முன்பு எழுந்தருளியிருக்காரு. தொடர்ந்து பார்த்தோம்னா கொடிமரத்துக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றிருக்குது. தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பட்டாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க கருடாழ்வார் வந்து சின்னம் வரை பெற்ற கொடி ஏற்றப்பட்டிருக்குதாம். இதனையொட்டி தான் மூலவர் ஒப்பிலியப்பனுக்கு சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றிருக்குது. அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டிருக்குதாம். விழா நாட்களில் தினமுமே சிறப்பு அலங்காரத்தில் பெருமாள் தாயார் எழுந்தருளி வீதி உலா காட்சிகள் நடைபெறும். விழாவினுடைய முக்கிய நிகழ்வு தான் தேரோட்டம் வருகிற 25ஆம் தேதியும் தொடர்ந்து ஆராத்திர புஷ்கரணியில் தீர்த்தவாரி நிகழ்ச்சியும் நடைபெற இருக்குது. உற்சவருடைய திருமஞ்சனமும் அன்னை பெரும்படையிலும் புஷ்பயாகமும் விடையாட்சி புறப்படும் விழாவும் நிறைவடைய இருக்குது. இதற்கான ஏற்பாடுகள் மும்முரமாக நடைபெற்று வருது. உங்களுடைய நகரம் என்ன சொல்லப்படும் கும்பகோணத்தை செல்வங்க. கும்பகோணம் முழுக்க கோயில் தானா, திரும்பி பார்க்கும் இடமெல்லாம் கோவில்கள் அமைஞ்சிருக்குது. எந்த தெருவில் நுழைந்தாலுமே அங்கே கோபுரத்தின் கோவிலையும் நாம் பார்க்கலாம். கும்பகோணம் மட்டுமல்லாமல் கும்பகோணத்தை சுற்றியுள்ள ஊர்களிலும் கோயில்கள் அமைஞ்சிருக்குது. கும்பகோணத்திலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குது உப்பிலியப்பன் திருக்கோயில். இந்த தலத்தில் பார்த்தோன்னா அழகும் அருளும் ததும்ப சத்தியத்துடன் காட்சி தராங்க. இந்த தலத்தில் பெருமாளுக்கு ஸ்ரீ உப்பிலியப்பன் என்பது தான் திருநாமமாக அமைஞ்சிருக்குது. ஒப்பிலியப்பன்னாவே ஒப்பில்லாத அன்பன்னு பெயராம். ஒப்பில்லாத தகப்பனாக அருள் பொழியும் தந்தையாகவும் ஆனந்தத்தை தரும் ஞான தகப்பனாக வந்து இங்கே குடிக்கொண்டிருக்கிறார் பெருமாளா. ஒப்பிலியப்பனுக்கு கோவிலுக்கு அருகில தான் இருக்குது திருநாகேஸ்வரர் திருக்கோயில். திருநாகேஸ்வரர் கோயிலுக்கு வருகில தான் ஐயாவாடி அமைந்திருக்குது. ஐயாவாடியில தான் பிரித்தியங்கரா தேவி கோயிலும் அமைஞ்சிருக்குதா. திருநாகேஸ்வரர் கோயிலில் பார்த்தோம்னா இருந்து ஆடுதுறை செல்லும் வழியில தான் அம்மன்குடி என்னும் ஊர் இருக்குது. இந்த அம்மன்குடியில தான் அஷ்டபூஜம் கொண்டு துர்க்கை கோயில் அமைஞ்சிருக்குது.
கும்பகோணத்தில் இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள உப்பிலியப்பன் கோவில் பெருமாளை தரிசிப்பது ரொம்பவே விசேஷம்னு சொல்லலாம். ஈடு இணையாளாத நாயகனாக, உப்பு உயர்வற்ற இறைவனாக, ஒப்பிலியனாக அருள் பாலித்து வராங்க பெருமாள். புராணத்தின்படி பார்த்தோன்னா இந்த தலத்துக்கு திருவிண்ணகரம்னு பெயரா. 108 திவ்ய தேசங்களில் இந்த திருத்தலமும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. கருடாழ்வார் இங்கே தவம் செய்து பெருமானுடைய திவ்ய தரிசனத்தினை பெற்றிருக்காரு. அதே போல் மார்க்கண்டேய மகரிஷியும் இங்கே வந்து தான் பெருமாளை நினைத்து கடும் தவம் புரிந்து மகாவிஷ்ணுவின் அருளை பெற்றாருன்னு சொல்கிறாங்க. திருப்பதி என்று அழைக்கப்படும் உப்பிலியப்பன் திருக்கோயில் பார்த்தோம்னா 108 திவ்ய தேசங்களில் 13வது திவ்ய தேசமாக சொல்லப்படுது. ஆகாச நாகரம் திருவிண்ணகர் என்ற பெயர்களும் இத்தலத்துக்கு இருக்குது. தென் திருப்பதின்னு அழைக்கப்படுது உப்பிலியப்பன் திருக்கோயில். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் பக்தர்கள் நினைத்ததை நடத்தி வைப்பவர் தான் ஒப்பிலியப்பனாகவும், மார்க்கண்டேய முனிவரும் தவத்தினுடைய பயனால பெருமாளையும் பூமாதேவியும் இங்கு அவதரித்து நித்திய வாசம் செய்வதால மார்க்கண்டேயன் சோஸ்திரன்னு சொல்லப்படுது. திருத்துளக்காட்டில் பூமாதேவி இங்கு அவதரித்ததால தான் துளசி வனம்னு பேர் இருக்குதான். நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், பொய்கையாழ்வார், பேயாழ்வார் ஆகியோரால் மங்கள சாசனமும் செய்யப்பட்டிருக்குது. பெருமாள் கிழக்கு நோக்கி நின்ற கோலத்திலும், நாச்சியார் பார்த்தோம்னா வடக்கு நோக்கி அமர்ந்த கோலத்திலும் எழுந்தருளிருக்கிறாங்க. மார்க்கண்டேயர் தெற்கு நோக்கி அமர்ந்து கன்னிகா தானம் செய்யும் கோலத்தில் காட்சியளிக்கிறாங்க. இத்தலத்தில் பெருமாள் நம்மாழ்வாருக்கு 5 வடிவங்களும் காட்சியளிக்கிறாரு. இந்த ஆலயத்தில் பார்த்தோம்னா உப்பு இல்லாமலேயே பெருமாளுக்கு சகல நெய்வேத்தியமும் செய்யப்படுதாம். உப்பையோ அது கலந்த பொருளையோ கருடன் சன்னதிக்கு அப்புறம் ஒருவருவே கொண்டு செல்லக்கூடாதுன்னு சொல்லப்படுது. அதனாலேயே இந்த பெருமாளுக்கு பார்த்தோம்னா உப்பை விலக்கிய பெருமாள்னு சிறப்பு பெயர் இருக்குது. இந்த கோயிலில் மட்டும்தான் தாயாருக்கு என தனி சன்னதி கிடையாதான். பெருமாளுக்கு பக்கத்துல தான் பூமி நாச்சியார் மட்டுமே இருக்கிறாங்க. பூமி நாச்சியாரை பிரித்து பெருமாள் மட்டும் தனியாக அஸ்தானத்தை விட்டு எழுந்தருளும் வழக்கம் கிடையாதுன்னு சொல்றாங்க. இந்த கோயிலுடைய தல வரலாறு பார்த்தோம்னா மிருகண்டு முனிவர் மகானான மார்க்கண்டேயரும் துளசி வனமான இத்தலத்துல வசித்து வந்திருக்காரு. அவருக்கு லட்சுமி தேவியை தனது மகளாகவும் நாராயணரை மருமகனாகவும் அடைய வேண்டும்னு ஆவல் ஏற்பட்டிருக்குதாம். இதற்காக அவர் இங்கு ஒரு திருத்தூளாய செடியில அடியில அமர்ந்து கடும் தவம் செய்திருக்காரு. அவரது தவத்தை கண்டு மனம் மகிழ்ந்த பெருமாளுமே பெரிய பிராட்டியை நோக்கி, தேவியே, நீ சென்று மார்க்கண்டேயருக்கு மகளாக இருன்னு அனுப்பி வச்சிருக்காங்க. தக்க நேரத்துல தான் நான் உன்னுடன் உறைவேன் என்றிருக்காங்க. அதன்படி பார்த்தோம்னா லட்சுமி தேவியும் சிறு குழந்தையாக அவதரித்து துளசி வனத்தை அடைகிறாங்க. மார்க்கண்டேயர் மனம் மகிழ்ந்து அந்த குளத்தை எடுத்து வளர்த்து வந்திருக்காங்க. குழந்தை வளர்ந்து பருவ வயதை அடையுது. அவருக்கு திருமணம் செய்து வைக்க தக்க மணமகனை தேடி வந்திருக்காரு. அவரிடம்தான் நாராயணர் கொஞ்சம் விளையாட தீர்மானித்திருக்காரு. அதிக வடிவம் கொண்டு கந்தலான ஆடையை உடுத்திக்கொண்டு முனிவர் வந்து ஆசிரமத்தை அடைந்தாரா நாராயணர். அவரை வணங்கி வரவேற்பை முனிவர் தாங்கள் விரும்புவது யாது என கேட்டிருக்காங்க. அதற்கு முனிவர் பார்த்தோம்னா, நான் உயர்ந்த குடியில பிறந்தவன், வயதான காரணத்தால தள்ளாமையினாலும் வருந்தி வரேன். மனைவி இல்லாதவனுக்கு இல்லறம் இல்லைன்னும் தங்கள் மகளை எனக்கு திருமணம் செய்து தர வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு திடுக்கிட்ட முனிவருக்கு வந்து இதற்கு நான் உடன்பட மாட்டேன் என உறுதியுடன் கூறிவிட்டாராம். அதனால தான் முதியவரோ தங்களை மகனை திருமணம் செய்து தராவிட்டால் தாங்கள் எதிரிலேயே உயிரை விடுவேன்னு சொல்லியிருக்காங்க. செய்வதறியாது திகைத்த முனிவரும் தனது மகளிடம் சென்று நடந்ததை விளக்கி சொல்றாங்க. அதற்கும் அவள் வயோதிகரை மணக்க சம்மதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. வற்புறுத்தினால் உயிரை விட்டு விடுவேன்னு சொல்றாங்க. மனக்கலக்கமடையாத மார்க்கண்டேயரும் பகவானை சரணடைகிறாரு. பகவான் தனது நாடகத்தை முடித்து அவர் முன்பு மகாவிஷ்ணுவாக காட்சியளிக்கிறாராம். முனிவரே, உமது ஆசையை நிறைவேற்றவே இங்கு வந்தேன் எனமோ உமது மகள் பூமாதேவியை எனக்கு திருமணம் செய்து தர வேண்டும்னோ உமது மகள் சிறு பெண்ணாதலால் உப்பை சரியான விகிதத்தில் சேர்க்க முடியாது என்று கூறினாராம். அதனால தான் இந்த ஆலயத்தில் பார்த்தோன்னா உப்பை மறுத்தோம் உப்பில்லாமல் எனக்கு நெய்வேத்தியம் படைக்குமாறும் உப்பற்ற பண்டங்களை உண்பவரும் எனது அருளை பரிபூரணமாக பெறுவானோ அருள் அளித்திருக்காரு. உமது மகளை எங்கு மணம் செய்து தருவீராகன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு மனம் மகிழ்ந்த முனிவரும், பரமாத்மனே, எனது புதல்வியை மனைவியாக ஏற்றுக்கொள்ளுங்க. நீர் என்னாலுமே எனது புதல்வியுடன் இத்தலத்திலே இருக்கணும். இந்த தலம் எனது பெயராலே அழைக்கப்பட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. உப்பற்ற உனது உணவு பக்தருக்கு பெரும் சுவையுடன் இருக்க வேண்டும் என வரங்களை கேட்டாராம். பெருமாளும் அவர் கேட்ட வரங்களை வழங்கி அருள் பாலித்திருக்காரு. மகரிஷியிடம் பெண் கேட்டு திருமால் வந்தது பங்குனி மாத திருவோண தினமாக சொல்லப்படுது. திருமணம் நடைபெற்றதும் ஐப்பசி மாத திருவோண தினமாகவும் சொல்லப்படுது. இதை கருத்தில் கொண்டுதான் ஒவ்வொரு மாத திருவோண தினத்தில் திருமால் சந்நிதியில சாம்பிராணி தூபம் காட்டப்பட்டு அகண்ட தீபமும் வால் தீபமும் ஏற்றப்படுதா. திருவிளக்கில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். ஆவணி திருவோண தினத்தில் காலையில தான் கருட வாகனத்தில் எழுந்தருளி நாட்டாறு திருத்தலத்தில் நீராடுவாங்க. தன்னை சரணடைபவர்கள் எப்போதுமே காப்பதாக கீதையில கிருஷ்ணன் பரமாத்மா உரைத்ததை நினைவு கூர்ந்து இத்தல பெருமாள் யாருக்குமே உப்பில்லாமல் உயர்ந்திருப்பவர் என்ற பொருளை நம்மாழ்வாரும் மங்கள சாசனம் செய்திருக்காரு. அதில் மனம் மகிழ்ந்த பெருமாளும் திருவினைக்கரப்பன், பொன்னப்பன், மணியப்பன், என்னப்பன், முத்தப்பன் என 5 கோலத்துல நம்மாழ்வாருக்கு காட்சியளித்திருக்காரு. செவ்வாய் வலிமை குன்றியவர்களுக்கு பார்த்தோம்னா ஏற்படும் நோய், விபத்து, கடன், சொத்து பிரச்சனை, திருமண தடை, என மன வாழ்வில் நிம்மதியின்மை போன்ற அசௌகரியங்களை குறைக்கிறது கருங்காலி மாலை. இதில் பார்த்தோம்னா செவ்வாய் கிரகத்தினுடைய சுப கதிர்வீச்சுகள் அதிகமாக இருப்பதால் இதனை பயன்படுத்த செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து இன்னல்களையும் தீர்த்து பாதிப்புகளிலிருந்து விலக்க மணிய செய்கிறது கருங்காலி மாலை. இத்தகைய பயன்களை கொண்ட கருங்காலி மாலையை வாங்க விரும்பினா நீங்கள் வீடியோவில் குறிப்பிட்டிருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, ஆர்டரையும் தெரிவிச்சுக்கோங்க. பெருமாளே தன் அடியவருக்காக 5 கோலத்தில் காட்சி அளித்த சிறப்பு வாய்ந்த தலம் தான் உப்பிலியப்பன் கோவில். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உற்சாக நியூஸ் சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.